Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 52 V 2954 Bolero pickup FB extra long வண்டி வந்து 2013 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து என்ஓசி கையில் இருக்குது, சரண்டர் பண்ணி ரெக்கார்டு ரெடியாக இருக்குது. எஃப்சி 5 மாதம், இன்சூரன்ஸ் 5 மாதம் கரண்ட்டில் இருக்குது. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி உங்கள் ஊருக்கு நாங்கள் சிசி எடுத்து கொடுத்துருவோம். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். ஃப்ரண்ட் டயர் வந்து rebel tyre, back tyre original tyre பாருங்கள், நல்லா ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது. வண்டி வந்து DI model, DI engine, single owner வண்டி, 2013 வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள், வண்டி பிடிச்சா எடுத்துக்கலாம். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா, சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்குதா, தொட்டி ஓட்டை இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. வண்டி வந்து மேல்கட்டு வண்டி, டிஏ இன்ஜினு, பெரிய பிக்கப்பு. தொட்டி கண்டிஷன் பாருங்கள், தொட்டியில் ஸ்டெப்னி டயர்லாம் இருக்குது. தொட்டி வந்து கீழே டைமண்ட் ஷீட் அடிச்சிருக்காங்க. மற்றபடி தொட்டி தெளிவாக தான் இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணிட்டு வரலாம். வண்டியோட ரேட் வந்து 4,75,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் 10-20 அனுசரித்து பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் நாங்கள் இந்த வண்டிக்கு ஒரு 4 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் ஒரு 50,000 60,000 கட்டினாவே வண்டி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. இன்சைடெல்லாம் பார்த்துக்கோங்க, இன்சைடெல்லாம் நல்லா இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து 1,54,000 55,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. கம்மி கிலோமீட்டர் தான், 11 வருஷம் ஆகுது. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டி வந்து 2013 மாடல், எக்ஸ்ட்ரா லாங்கு, மேல்கட்டு வண்டி, ஒரே ஓனரு. வண்டி வந்து எஃப்சி 5 மாதம், இன்சூரன்ஸ் 5 மாதம் கரண்ட்டில் இருக்குது. வண்டியோட ரேட்டு 4,75,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. இந்த வண்டிக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் 4 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதியும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் 50,000 60,000 கட்டினாவே எடுத்துக்கலாம். வண்டியை வந்து நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். வண்டி பிடிச்சா எடுக்கலாம். மேல்கட்டு வண்டி, DA engine, 2013 model, single owner. Video பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பெரிய பிக்கப்பு, டிஏ இன்ஜின் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.